நண்பர்களே, நான் உங்களை என் யூடியூப் சேனலுக்கு அன்போடு வர வைக்கிறேன். நாங்கள் இதில் ப்ரொஜெக்ட் ஒன்றை எப்படி உருவாக்குறன்றதை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்த்து வரோம். அதில் முதலாவது ஸ்டெப் தான் என்டர்பிரைஸ் ப்ராஜெக்ட் ஸ்ட்ரக்சர். EPS என்றால் என்ன? அந்த ப்ரொஜெக்டில் நம்ம சேவ் பண்ணி வைக்கிறதுக்கு ஒரு ஃபோல்டர் சிஸ்டம் வேணும் தானே, அதுக்காக தான் இது பயன்படுத்தப்படுகிறது. இப்போ நாம் இதில் உங்களுக்கு ஸ்ட்ரைட்டாக ஆட் பண்ணி காட்டுறேன் நான் இப்படி EPS ஒன்று வருமானு சொல்லி. இந்த அரோக்கள் மூலமாக நாங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால் அதோட லெவலில் நாங்கள் மாற்றிக்கொள்ளலாம். மேலே கீழே இல்லை வேறு ஒரு புது லெவலுக்கு கொண்டு வரலாம். இதில் வந்து நாங்கள் பார்க்க போகிறது ஒரு ABC construction என்ற கம்பெனி. இவங்க வந்து பெரிய கம்பெனி. ஸோ அப்போ அவங்களுக்கு 100 ப்ரொஜெக்ட் இருக்குது. அப்போ அந்த 100 ப்ரொஜெக்டையும் நாங்கள் எப்படி Primavera P6 save பண்ணி வைக்கிறன்றது தான் இப்போ நாங்கள் பார்க்க போகிறோம். ஸோ அடுத்த லெவல் வந்து அவங்கள்ட்ட என்ன இருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னா அவங்க ஆயில் அண்ட் கேஸ் செய்கிறாங்க. ரெண்டாவது பார்த்தோம்னு சொன்னால் அவங்க வந்து எலக்ட்ரிக்கல் ஒரு டிவிஷன் அவங்கள்ட்ட இருக்கு. அடுத்தது அவங்கள்ட்ட மூணாவதாக பார்த்தோம்னா சிவில் டிவிஷன் அவங்கள்ட்ட இருக்கு. நாலாவது பார்த்தோம்னா மெரைன் டிவிஷன் அவங்கள்ட்ட இருக்கு. இப்போ இந்த லெவலை நீங்கள் பார்த்தீங்கன்னா விளங்கும். முதலாவது ABC construction அவங்கள்ட்ட என்னென்ன டிவிஷன் இருக்குது. ஸோ இப்போ நம்ம சிவில் டிவிஷன்லையும் பார்த்தோம்னா அவங்க வந்து என்ன செய்கிறாங்க. அப்போ சிவில் டிவிஷனுக்குள்ளே இதை கொண்டு வரணும்னு சொன்னால் நாங்கள் மேலே கொண்டு போயிட்டு இந்தியாவில் கொண்டு வந்தோம்னா சிவில் டிவிஷனுக்குள்ளே வரும். சிவில் டிவிஷனுக்குள்ளே வந்துச்சுன்னு சொல்லிச்சின்னா இதில் வந்து நீங்கள் ஓகே யூனிக்காக நாங்கள் கொடுக்கணும் இன்ஃப்ரா ஹைவே ப்ராஜெக்ட். அடுத்தது நாங்கள் பில்டிங்ஸில் பார்த்தோம்னா டவர் ப்ராஜெக்ட். இப்படி நாங்கள் என்ன செய்யலாம், ஆர்கனைஸ் பண்ணலாம். ஆர்கனைஸ் பண்ணி போட்டு நீங்கள் டிஸ்பிளேல போய் இந்த வியூலையும் பார்க்கலாம். இப்போ நம்ம உருவாக்குனது இதில் இருக்குது ABC construction, அவங்கள்ட்ட ஆயில் அண்ட் கேஸ் டிவிஷன் இருக்குது, எலக்ட்ரிக்கல் டிவிஷன் இருக்குது, சிவில் டிவிஷன் இருக்குது, மெரைன் டிவிஷன் இருக்குது. சிவில் டிவிஷனில் ஹைவே இருக்குது, அடுத்தது டவர் ப்ராஜெக்ட்ஸ் இருக்குது. ஸோ நாங்கள் இதில் நாங்கள் பார்த்தோம்னா இப்படி எங்களுக்கு வரும். ஸோ இந்த லெவல்களை க்ரியேட் பண்ணுறதுக்காகத்தான் எங்களுக்கு என்ன செய்யுது EPS structure யூஸ்ஃபுல்லாக இருக்குது P6ல். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு முழுமையாக விளங்கியிருக்குன்னு நம்புகிறேன். நாங்கள் தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோவில் எப்படி அடுத்தடுத்த ஸ்டெப்ஸில் நாங்கள் பார்த்துட்டு போகலாம். நன்றி நண்பர்களே.